எவ்வளோ நேரம் இந்த ட்ரையலு? ஸ்டார்ட் பண்ணலாமா? இருங்க, ஸ்டார்ட் பண்ணலாமா? மறுபடியும் ஒரு 4. ஃபயர் டீம் டபுள் 4 அடிச்சிருக்காங்க. ஏய், ரித்திஷ் கேட்ச பிடிச்சிட்டாரு. லப்பர் பந்து டீமு ரொம்ப ஷார்ப்பா இருக்காங்க. வெறும் 8 ரன்னோட என் தம்பி வெளியேறாரு. அடுத்தது அஸ்வந்த். ஃபயர் டீம்ல இருந்து அஸ்வந்த் அடிக்கிறாரு. இல்லையா, தாரணி தான் அடிக்க போதா? அட பாவிங்களா, உள்ள வந்தோடனேடா ஒருத்தனை துரத்தி விடுவீங்க. அடுத்தது நம்ம தாரணி அடிக்க போறாங்க. ஃபயர் டீம்ல இருந்து தாரணி வந்திருக்காங்க. லப்பர் பந்து டீமு ரொம்பவே நல்லா பர்ஃபார்ம் பண்றாங்க. என்ன தாரணி ரீச்சை விட்டு தாண்டி போயிட்டு இருக்கீங்க? ஸ்டெம்பில் தூக்கி போடுங்கடா. தாரணி அடிப்பாரா? போறா. இதோட 12 ரன் அடிச்சிருக்காங்க. தூக்கி குட்டா பேட்ல போட சொல்லுவீங்க போலயே. தாரணி வேகமா அடிக்கணும், இன்னும் வேகம் பத்தல. அவங்க ஒரு ஸ்போர்ட்ஸ் கேலு இருந்து எப்படி அடிக்கிறாங்க பாருங்க. குடு அகிலேஷ்ட கொடு, அவன்கிட்ட கொடு, அகிலேஷ்ட கொடு, அவனும் போட்டோம்.
ஃபயர் டீம் வெறும் 12 ரன்னோட வெளில வந்துட்டாங்க. இப்போ லப்பர் பந்து வெறும் 13 ரன் அடித்தாலே வின்னு. பார்ப்போம் எப்படி அடிக்கிறாங்கன்னு. ஃபர்ஸ்ட் அடிக்க போகிறது அகிலேஷ் யாதவ். போறா, அவன் தலையை தாக்கி விடுறீங்க. அகிலேஷ் யாதவ் அடிப்பாரா? அகிலேஷ் யாதவ் பேட்டை போட்டு சுழட்டு சுழட்டு என்று சுழட்டி கொண்டிருக்கிறார். பேட்டிலே படாம இத்தனை பாலும் சென்று கொண்டிருக்கிறது. ஐயோ, நீ எப்ப இருந்து வரவாரு பார்த்துட்டு இருக்க. சரி, அப்படியே ஃபேமஸ் ஆயிட்டு போட்டோம். நம்ம ஊர்ல என்ன நடக்குதுன்னே என் சேனலை பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். என்ன ரம்யா, உங்க அண்ணா உன்னை எப்படி சொல்றாங்க? நிக்கிற கம்முன்னு கீப்பர் சரியில்லையா?
என்னடா லப்பர் பந்து டீம்ல இருந்து தில்லைக்கரசி வராங்க. சிக்ஸ் ஆச்சும் வையா. சிக்ஸ் என்ன அவ்வளோ கம்மியா இருக்காடா உனக்கு? சிக்ஸ் ஆச்சும் வையுங்கிற. ஆ இல்லைன்னா அந்த பேட் வச்சுக்கிறேன் தில்லை. ஏய் வா, சூப்பரா கீப்பிங் பண்ணியிருக்கியே. அப்படிதான் கேட்ச் பிடிக்கணும். ஆமா, என்ன கீப்பிங் பண்ண கூப்பிடுறானுங்க, எவனும் பேட்டிங் பண்ணவே கூப்பிடல. யார் நினைச்சிங்கடா என்ன? சே, ஏய் தில்லை சிக்ஸ் அடிச்சிட்டாங்க. ஏ அங்க கீழே ஏதாவது கல்லு மாதிரி எடுத்து வைடா, அது நிக்க மாட்டேங்குது பாரு. அது எப்படி அதுக்கு பதிலா நீ அடிக்கலாம்? ஏன் ஏன் ரம்யா உனக்கு என்னாச்சு? அடி வா.
ஃபயர் டீம்லேருந்து பால் போடுறதுக்கு வராரு அஸ்வந்த். என்ன ரம்யா, நீ பெரிய பேட்டே வச்சுக்கலாமே ரம்யா. தூக்கி அடிச்ச ஒரு பால்ல அவுட்டும் ஆயிட்டாங்க. ஏய், எத்தனைடா அடிச்சீங்க நீங்க?